திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள சர்க்கரை ஆலையில் இருந்து வெளியேறும் கழிவு நீரால் விவசாய விளை நிலங்கள் மற்றும் நிலத்தடி நீர் மாசுபடுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருச்சி மாவட்டம் லால்குடி காட்டூர் அருகே உள்ள சர்க்கரை ஆலையில் இருந்து வரும் கழிவு நீரை சுத்திகரித்து விவசாய உரங்கள், மின்சாரம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி பெய்த கனமழையில் ஆலை நிர்வாகம் கழிவு நீரை வெளியேற்றியுள்ளது. இந்த கழிவு நீர் பாசனத்திற்காக பயன்படுத்தும் வாய்க்காலில் கலந்து தண்ணீர் மாசு ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்களும் விவசாயிகளும் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் அந்த ஆலையை சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களில் கழிவுநீர் செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்கள் பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர்.
எங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த சுகர் ஃபேக்டரி பக்கத்துல ஒரு அஞ்சு ஏக்கர் நஞ்சை விவசாயம் இருக்கு. அதுல வந்து நாங்க நெற்பயிர் வந்து ஒரு மூணு ஏக்கர்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அஹ் இன்னொரு ஒரு ஏக்கர்ல வந்து தென்னந்தோப்பு விவசாயமும் இருக்கு. இப்ப ச- பாத்தீங்கன்னா தண்ணி ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப டீ டிகேஷன் மாதிரி அவ்வளோ இதா இருக்கு. தண்ணி யூஸ் பண்ண முடியும், விவசாயத்துக்கும் யூஸ் பண்ண முடியாது, குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ண முடியாது, எதுக்குமே யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. அஹ் நாங்க இதை இதை வந்து நாங்க கவர்மெண்ட்ல எவ்வளவோ வாட்டி மனு கொடுத்து அரசு அதிகாரிகள்ட்ட கம்ப்ளைண்ட் எல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம். ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அஹ் முதல்வர் ஐயா தான் பார்த்து இதுக்கு ஏதாவது எங்களுக்கு நல்வழிப்படுத்தி இதை என்ன ஏதுன்னு நீங்க தான் பார்த்து நல்லபடி பண்ணி கொடுக்கணும்.
நாங்கள் வந்து பக்கத்துல என்னுடைய கிராமத்து பக்கத்துல வந்து எரிசாராய் ஆலை, காத்து காட்டூர் சுகர் ஃபேக்டரி இருக்கு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இது இன்னொரு இது வந்து எரிசாராய் ஆலை இருக்கு சார். எரிசாராய் ஆறு ஆலையில இருந்து வர்ற கழிவுகள் வந்து எங்களுக்கு விவசாயத்தை நிலத்துல வந்து கலந்து அதோட நீரெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பாருங்க, தண்ணியை பாருங்க, தண்ணி எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்க. மோட்டர்ல இந்த தண்ணியை குடிச்சு அந்த தண்ணியில போய் வயல்ல வேலை செய்யறவங்க அத்தனை பேத்துக்குமே சொறி சிரங்கு வருது, படர் தாமரை வருது, எல்லா இதுவுமே அரிப்பு ஏற்பட்டு போகுது, சைனஸ் பிரச்சனை வருது. இதோட கொடுமையா இருக்கு. இதை யார்கிட்ட அதிகாரிகள்ட்ட சொல்லி பல முறை நாங்க மனு கொடுத்து எந்த நடவடிக்கையுமே இல்லை.